உலகம் முழுவதும் உள்ள நிரஞ்சனா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் மகான் ஷீரடி சாய்பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தை பற்றி அறிய இருக்கின்றோம். இந்த இரண்டாம் பகுதியில் கபீர் ஷீரடி சென்றாரா, அவருக்கு என்னென்ன அனுபவங்கள் ஷீரடியில் ஏற்பட்டது என்பதை பற்றி தெளிவாக அறிய இருக்கின்றோம். கபீர் தன் குருநாதர் கூறியதைப் போல் ஷீரடி சென்றார். இப்பொழுது கபீர் தான் ஷீரடி சாய்பாபா என்று நீங்கள் புரிந்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அவரை ஷீரடி மக்கள் சாய்பாபா என்று ஆரம்பத்தில் அழைக்கவே இல்லைங்க. ஆனால் நாம் நம் வசதிக்காக இப்பொழுது நாம் கபீரை சாய்பாபா என்றே அழைப்போம். அங்கு உள்ள மக்கள் பாபாவை ஆச்சரியத்தோடு கண்டார்கள். வெளிநாட்டிற்கு காந்தியடிகள் சென்றபொழுது அங்கிருந்த மக்கள் காந்திஜியை பிரமிப்பாக பார்த்தார்களாம். காரணம், அந்த அளவுக்கு மகாத்மா காந்தி எளிமையாக இருந்தார். அதே போல் நம்முடைய பாபாவும் சராசரி மனிதர்கள் உடுத்தும் உடை கூட இல்லாமல் தலையில் சிறிய முடி கூட தெரியாத அளவிற்கு துணியை தலையில் சுற்றி இருந்தார். முட்டிக்கு கீழ் நீண்ட அங்கி அணிந்திருந்தார். பார்க்க ஒரு புது மனிதராக இருக்கிறாரே, உடையை பார்த்தால் பைத்தியக்காரன் போல் தெரிகிறது என அங்கு கூடியிருந்த மக்கள் அவர்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். என்ன செய்வதுங்க, இறைவனே நேரில் வந்து நான் கடவுள் என்றால் இது எந்த படத்தின் வசனம் அல்லது சீரியலின் வசனமா என்று கேட்கும் உலகத்தில் இருக்கும் நாம் எப்படி ஒரு மகானை புரிந்து கொள்ள முடியும்? ஆனால் பாபா அந்த மக்களின் பேச்சை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவர்களின் அறியாமையை நினைத்து புன் சிரிப்போடு நடந்து கொண்டு இருந்தார். போகும் வழியில் வேப்ப மரம் இருந்தது. அந்த வேப்ப மரத்தின் அருகில் பாபா நின்றவுடன் மரத்தின் இலைகளும் கிளைகளும் அசைந்தது. பாபாவை அவை வரவேற்றது. ஆறறிவு இருக்கும் மனிதனால் கூட தெரிந்து கொள்ள முடியாத பாபாவின் சக்தியை தன் உணர்ச்சிகளை வெளிக்காட்ட தெரியாத மரம் கூட அன்று பாபாவை சந்தோஷமான உணர்வுகளை வெளிப்படுத்தியது. பாபா வேப்ப மரத்தடியின் கீழ் அமர்ந்தவுடன் காற்றில் அசைந்து அசைந்து வேப்ப இலைகளால் பாபாவுக்கு அர்ச்சனை செய்தது வேப்ப மரம். இதை கண்ட கண்டோபா கோவிலின், அதாவது அவ்வூரின் சிவன் கோவில் பணிபுரியும் பூசாரியாக இருக்கும் மகள் சபதிக்கு பிரமிப்பை ஏற்படுத்தியதுங்க. தான் கண்ட காட்சியை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டார். இருந்தாலும் கதை கேட்பது போல் கேட்டுவிட்டு அவர்கள் கேலியாக பேசினார்கள். என்ன மகள் சபதி, நீங்கள் சொல்வது எப்படி இருக்கிறது தெரியுமா? தென்னை மரத்தில் காக்கா உட்கார்ந்த நேரத்தில் தென்னை ஓலை ஒன்று கீழே விழுந்ததாம். அப்போது அந்த காக்கா நினைத்ததாம், நான் இவ்வளவு பலசாலியா, என் உடல் வலிமையை தாங்க முடியாமல் தென்னை ஓலை வீழ்ந்து விட்டதே என்று நினைக்குமாம் காக்கா. அப்படி இருக்கிறது நீங்கள் சொன்ன கதை என்று எகத்தாளமாக மகள் சபதியிடம் கூறிவிட்டு போனார் ஷிரடி மக்கள். பாபாவை யாரும் மதிக்கவில்லை. வலிய போய் உதவி வேண்டுமா என்று கேட்க ஏனோ தயங்கினார் மகள் சபதி. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல நாட்களாக வேப்ப மரத்தடியின் கீழேயே உண்ண உணவு இல்லாமல் குடிக்க தண்ணீரும் இல்லாமல் நிஷ்டையிலேயே அமர்ந்திருந்தார் பாபா. வேப்ப மரத்தடியின் பக்கமாக ஷீரடி மக்கள் பாபாவை பார்த்து கொண்டே வருவதும் போவதுமாக இருந்தார்களே தவிர பாபாவிடம் ஏதாவது உணவு வேண்டுமா என்று கேட்க வேண்டும் என்ற எண்ணம் யார் மனதிலும் எழவில்லை. நீ என்ன கொடுத்தாய், நான் திருப்பி கொடுப்பதற்கு என்று எதிர்பார்த்து செய்வது நம்முடைய குணம். ஆனால் பாபாவுக்கு குடிக்க தண்ணீர் கூட கொடுக்காத ஷீரடி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தர பாபா காத்து கொண்டு இருந்தார். பல நாட்கள் தியானத்திலேயே இருக்கிறாரே, மழை வெயில் என்று கூட பாராமல் இப்படியே ஒரே இடத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறாரே என்று ஷீரடி மக்கள் பேசிக்கொண்டார்கள். இனி நமக்கென்ன என்றிருந்தால் நம் ஊருக்கு வந்திருக்கும் விருந்தினரை அவமானப்படுத்துவது போல் ஆகிவிடும் என்று தாமாகவே உணர்ந்த மகள் சபதி வெப்ப மரத்தின் அருகில் வந்தார். தியானத்தில் இருந்த பாபாவை எப்படி அழைப்பது என்று தயங்கிக் கொண்டே இருக்கும் பொழுது உடனே கண்களை திறந்து வாருங்கள், இப்படி அமருங்கள் என்று மகள் சபதியை வரவேற்றார் பாபா. ஐயா, தாங்கள் யார்? எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? உங்கள் பெயர் என்ன? உங்கள் உறவினர் யாரேனும் இந்த ஊரில் இருக்கிறார்களா என்று அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டார் மகள் சபதி. சபதியின் ஒரு ஒரு கேள்விக்கு கூட பதில் பாபாவிடம் இருந்து வரவில்லை. உங்களை நான் எப்படி அழைப்பது என்றார் சபதி. அவரின் மௌனத்தை புரிந்து கொண்ட பாபா, என்னை எப்படி அழைப்பது என்று நீ தயங்குகிறாய். உயிர் இருக்கும் வரைத்தான் பெயர், இல்லாதவனை சடலம் என்கின்றோம். பல வருடம் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவன் இறந்தவுடன் அவனை பிரேதம் என்று தானே அழைக்கிறீர்கள். அவன் தாய் தந்தை வைத்த பெயரா அது? பணம் இல்லாதவனை ஏழை என்கின்றோம். ஆனால் ஏழைக்கு கூட உடுத்த உடை இருக்கின்றது, சொந்த பந்தங்கள் இருக்கிறது. ஆனால் எனக்கு எதுவுமே இல்லை. ஒன்றும் இல்லாதவனை பக்ரி, அதாவது பிச்சைக்காரன் என்று தானே அழைப்பீர்கள். அந்த பெயரையே எனக்கு வையுங்கள் என்றார் பாபா. பக்ரி என்று அழைப்பது மகள் சபதிக்கு மன வேதனையாக இருந்தது. எதற்காக இந்த ஊருக்கு வந்தீர்கள் என்ற கேள்விக்கு பதில் இன்னும் சொல்லவில்லையே என்றார் மகள். உனக்கு உயர்ந்த குணம் மகள் சபதி, அதனால்தான் வேற்று மனப்பான்மை எதுவும் இல்லாமல் நீ என்னிடம் அதிகமாக அக்கறையுடன் அன்பும் செலுத்துகின்றாய் என்று கூறி இப்படியே பல மணி நேரம் பேசிக்கொண்டே இருந்தார்கள் இருவரும். சரி, அதிக நேரமாகிவிட்டது, நான் நாளை உங்களுக்கு உணவு கொண்டு வருகிறேன், அதை நீங்கள் மறுக்காமல் வாங்கி சாப்பிட வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டு விடைபெற்றார் மகள் சபதி. மறுநாள் தன் நண்பர்களான அப்பா ஜோக்லாயிடமும் காசிநாத்திடமும் பாபாவை சந்தித்து பேசிய அனுபவத்தை விளக்கினார் மகள் சபதி. உடனே இருவரும் மகள் சபதியுடன் பாபாவை சந்திக்க உடன் சென்றார்கள். அல்லா மாலிக் என்று வந்த மூவரையும் வரவேற்றார் பாபா. காலையில் ஆரம்பித்த சந்திப்பு இரவு வரை முடியாமல் நீண்டு கொண்டே போனது. இதனால் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொண்டார்கள் மூவரும். பைத்தியம், மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்று பட்டம் கட்டிய மக்கள் பாபாவை நன்றாக உணர்ந்து கொண்டார்கள். நம்மூர் வந்தவர் சாதாரணமானவர் இல்லை, இறைவனின் மறு அவதாரம், ஒரு அற்புத மகான். பாபாவிடம் மன்னிப்பு கேட்டார்கள்.
நான் யாரையும் தவறாக நினைக்கவில்லை என்றார் பாபா. பாபாவின் காந்த கண்களும் வசீகரமான சிரிப்பும் தெய்வீகமான முகமும் ஷீரடி மக்களை கவர்ந்தது. பாபாவுக்கு உணவு கொடுக்க ஷீரடி மக்கள் முன் வந்தார்கள். பாபாவுக்கு உணவு கொடுப்பதனால் நம்முடைய பாபத்தை பாபா வாங்கிக் கொண்டு நம்மை புண்ணியவானாக்குகிறார் என்பதை உணர்ந்தார்கள் ஷீரடிவாசிகள். பாபா நம் இல்லத்திற்கு உணவு வாங்க வருவாரா என்று ஏங்கும் அளவிற்கு பாபாவின் அருமை தெரிந்து கொண்டார்கள். பலரும் பக்ரி என்று பாபாவை அழைப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தார்கள். ஆனால் அமன்பாய் என்பவள் மட்டும் பாபாவை அப்படி அழைப்பதை விரும்பவில்லை. தன் மகன் அப்படி அழைத்த போது கோபம் கொண்டு அவன் கன்னத்தில் அறைந்தாள் அமன்பாய். பெரியவர்களை இப்படி அழைக்கக்கூடாது, நமக்கு ஒரு ஆபத்து என்றால் ஓடி வந்து காப்பவன் இறைவன், அவரை நாம் பாபா என்று அழைப்பது போல் இனி நாம் இவரை பாபா என்றே அழைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். பக்ரி என்று அழைத்த வாயால் பாபா என்றே அழைக்க ஆரம்பித்தார்கள் ஷீரடி மக்கள். உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாபாவின் ஆசியால் பூரண நலம் பெற்றார்கள். இதனால் பாபாவிற்கு வில்லனாக மாறினார் அங்கு இருக்கும் மருத்துவர். அவர் பாபாவை தன் விரோதியாகவே எண்ணினார். பாபாவினால் தன் வருமானம் குறைந்தது என்று கடும் கோபமும் எரிச்சலும் அடைந்தார். டால்பின் என்னும் மீன் இருக்கிறதே, அது கடலில் விழும் மனிதர்களை பத்திரமாக கரை சேர்க்கும் பணியையும் செய்கின்றது. ஆனால் அதையும் கொல்லும் கொடிய குணம் சில மனித மிருகங்களுக்கு இருக்கிறது. பாபா துன்பக்கடலில் துவண்டு போகும் மனிதர்களை காக்கும் டால்பின். அவரையும் விரோதியாக நினைத்து வீழ்த்த சமயம் பார்த்தார் வைத்தியர். ஷீரடியில் மர்ம நோய் தாக்கியது. அது காலரா என்று கண்டறிந்தார்கள். அந்த காலரா நோய் வைத்தியரையும் தாக்கியது. அந்த வைத்தியரையும் காப்பாற்றினார் சாய்பாபா. சாய்பாபாவின் வைத்தியம் விசித்திரமானது. அது எப்படி தெரியுமா? அதை பற்றி சொல்கின்றேன் அடுத்த பகுதியில், அதாவது மூன்றாம் பகுதியில். ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜே ஜே சாய். சாய்பாபா என்றும் நம்மோடு இருக்கின்றார். அவர் நமக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறார். நம் வாழ்க்கையில் நல்ல வெளிச்சத்தை தர அவர் தயாராக இருக்கிறார். பாபா என்று அழைத்தாலே போதும், நம்முடைய பாவங்கள் அனைத்தும் குறைந்து போகும். பாபா நமக்கு தெய்வமாக இருந்து நமக்கு நன்மைகள் அள்ளித் தருவார். ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜே ஜே சாய். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் நிரஞ்சனா. நன்றி, வணக்கம்.